ஏலக்காய் என்பது மிகுந்த வாசனை கொண்ட ஒரு மசாலா வகையாகும். இது இஞ்சி குடும்பத்தைச் சேர்ந்தது. அதன் கொட்டைகள் சிறியவை, பச்சை நிறம் கொண்டவை மற்றும் உள்ளே கருப்பு விதைகள் நிறைந்துள்ளன. அதன் இனிய மற்றும் வலிமையான வாசனைக்கு மக்கள் விரும்புகிறார்கள். ஏலக்காய் இனிப்பானதும் காரமானதும் உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவில் அது பாயசம் மற்றும் குலாப் ஜாம் போன்ற இனிப்புகளுக்கு சுவை கூட்டுகிறது. இது பிரியாணி மற்றும் புலாவிலும் சேர்க்கப்படுகிறது. அதிக வாசனைக்காக பலர் தேநீரில் இதைப் போடுகிறார்கள். இது இயற்கையாகவே மூக்கு வாசனையை அகற்றுகிறது. ஏலக்காய் ஜீரணத்திற்கு உதவுகிறது மற்றும் வீக்கத்தை குறைக்கும். இது இருமல் மற்றும் சளிக்கு நிவாரணம் தரும். இதன் ஆன்டிஆக்சிடென்டுகள் நலம் மேம்படுத்துகின்றன. இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவலாம். சிலர் இது மன அழுத்தத்தை குறைத்து மனநலத்தை மேம்படுத்தும் என்கிறார்கள். ஏலக்காய் விதைகளை மென்று சாப்பிடுவது வாயை சுத்தமாக வைத்திருக்க உதவும். இது ஆயுர்வேத மருத்துவத்தில் நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்படுகிறது. ஏலக்காயின் எண்ணெய்கள் மிக மதிப்புடையவை. இது கரம் மசாலா போன்ற மசாலா கலவைகளுக்கு சுவை கூட்டுகிறது. ஏலக்காய் உலகமெங்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. உண்மையில் இது மாயாஜால தன்மை கொண்ட மசாலா ஆகும்.